அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹுடைய தூதரிடத்திலே ஒரு முறை கேட்கப்பட்டது, அல்லாஹுடைய தூதரே, ஒரு பெண் இருக்கிறாள், ஐந்து நேர தொழுகையை தொழுகிறாள், இரவு வணக்கத்திலே ஈடுபடுகிறாள், நோன்பு வைக்கிறாள், அல்லாஹுடைய பாதையில் தான தர்மங்களை அள்ளி வழங்குகிறாள். ஆனால் இந்த பெண்ணால் அண்டை வீட்டார்கள் நோவினை செய்யப்படுகிறார்கள். அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், லா ஹைர ஃபீஹா, அந்த பெண்ணிடத்திலே எந்த நன்மையும் இல்லை, அந்த பெண் நரகத்தை சார்ந்தவள் என்று. சுப்ஹானல்லாஹ். இன்னொரு பெண் இருக்கிறாள், அல்லாஹுடைய தூதரே, கடமையான தொழுகையைத்தான் தொழுகிறாள், அல்லாஹுடைய பாதையில் முடிந்த அளவுதான் தான தர்மங்கள் செய்கிறாள். இந்த பெண்ணால் இந்த பூமியில் யாரும் நோவினை செய்யப்படுவதில்லை, யாருக்கும் இந்த பெண் தீங்கிழைப்பதில்லை. இந்த பெண் யார்? அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், ஹிய மின் அஹ்லில் ஜன்னah, இந்த பெண் சொர்க்கத்தை சார்ந்தவள் என்று. இந்த நபிமொழி ஆயிரம் பலன்களை படிப்பினைகளை எமக்கு தர வேண்டும். வணக்க வழிபாடுகளும் குணங்களும் நேர்கோட்டில் அமைந்தால்தான் அல்லாஹ்விடத்திலே அந்த அமல்கள் அங்கீகரிக்கப்பட்டு சொர்க்கம் அதன் கூலியாக கொடுக்கப்படும். வணக்க வழிபாட்டில் ஒருவர் உயர்ந்து குணத்தில் தாழ்ந்து விட்டால் அவர் ஒருபோதும் அல்லாஹ்விடத்திலே சொர்க்கத்தை வேண்ட முடியாது, கேட்க முடியாது.